உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சித்திரை 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதியன்று மிதுன ராசிக்கு மாறுகிறார். மிதுனம் கடக ராசிக்கு விரயஸ்தானமாகும். இதன் பலனாக குடும்ப செலவுகள் படிப்படியாக அதிகரிக்கும். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். இருப்பினும் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். உடல் நலனை குறிக்கும் கும்பராசியில் சனி ராகு இணைந்திருக்கும் தோஷத்தை குரு பகவான் பார்வை இருப்பதால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிரந்தர நோய்களுக்காக சிகிச்சை எடுத்து வரும் நோயாளிகளுக்கு கூட இப்போது நோயின் உபாதை குறைவதை அனுபவத்தில் காண முடியும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவானுடன் அவருடன் சேர்ந்துள்ள ராகுவையும் குரு பார்வையிடுவதால் அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த அதிருப்தியும் பல பிரச்சனைகளும் நல்லபடியாக தீரும். மீண்டும் அன்றாட கடமைகளில் மனதை செலுத்த இயலும். உங்களை கண்டாலே வெறுப்பை வெளிப்படுத்தும் உயரதிகாரி ஒருவர் விலகிவிடுவதால் மனதை அரித்து வந்த அச்சம் நீங்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசியினருக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அந்த ஆசை இப்போது நிறைவேறும். தொழில் வியாபாரம். ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இணைந்துள்ள சனி ராகுவினால் இதுவரை சந்தையில் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அந்நிலை இனி படிப்படியாக குறைவதையும் விற்பனை அதிகரிப்பதையும் அனுபவபூர்வமாக காணலாம். நிதி நிறுவனங்களும் கூட்டாளிகளும் ஒத்துழைப்பார்கள். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு வழிவகுத்தருள்வார் குரு. இருப்பினும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் புரட்டாசி 22ஆம் தேதி, அதாவது 8/10/2025 தேதியன்று அவர் ஜென்மராசிக்கு மாறுவதாலும் குரு பகவானின் சுப பார்வையினால் ஏற்படும் நன்மைகள் அளவோடுதான் ஏற்படும். கலைத்துறையினர். அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவானின் சஞ்சாரம் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் ஜென்ம ராசியிலும் அமைகிறது. வரவும் செலவும் சமமாக இருக்கும். அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு கிடையாது. ஆதலால் வரும் ஒரு வருட காலத்திற்கு கடகராசியினர் கைப்பணத்தை திட்டமிட்டு செலவு செய்தல் வேண்டும். திருமண முயற்சிகளில் வரனை நிர்ணயிப்பதில் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. அரசியல் துறையினர். அரசியல் துறை அன்பர்களுக்கு இந்த கிரக மாறுதல் ஓரளவு நன்மைகளே செய்யும். இருப்பினும் அந்த நன்மைகள் அளவோடுதான் இருக்கும்.
ஐப்பசி மாதம் வரையில் கட்சியில் செல்வாக்கு உயரும், தொண்டர்களின் ஆதரவு தொடரும். அதன் பிறகு வருடம் முடியும் வரையில் கட்சியில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகி கவலையை அளிக்கும். தொண்டர்களின் மறைமுக பேச்சுகள் மன வருத்தத்தை உண்டாக்கும். மாணவ மாணவியர் இப்புத்தாண்டு ஆரம்பத்திலிருந்து ஐப்பசி முடியும் வரையில் வித்யாஸ்தானமும் வித்யாகாரகரும் சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் தடையில்லாத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப உயர்கல்விக்கு இடம் கிடைக்கும். ஒழுக்கமும் நல்ல குணங்களும் அமைந்த சக மாணவர்களின் நட்பு கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்தும் சூழ்நிலை உருவாகும். மனதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர் ஐப்பசி மாதம் முடியும் வரையில் நல்ல விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். வயலை பார்த்தாலே மனம் குளிரும். கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை அடையும். கார்த்திகை மாதம் முதல் விஸ்வாவசு புத்தாண்டு முடியும் வரையில் அளவோடு நன்மைகள் ஏற்படும். பெண்மணிகள் வரும் ஒரு வருட காலத்தின் குரு பகவான் விரயஸ்தானத்திலும் ஜென்மராசியிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். இத்தகைய சஞ்சாரம் உங்களுக்கு நேரடியான நன்மைகளை அளிக்காது. இருப்பினும் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவையும் குரு பார்ப்பதால் உடலையும் மனதையும் வருத்தி வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீரும். குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கியிருக்கும் பல திருமணமான பெண்களுக்கு கருத்தரிக்கும் பேரை தந்தருள்வார் குரு பகவான். பரிகாரம்: சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபம் ஏற்றி வைப்பது நல்ல பலனை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.